நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு பிறப்பினும் தமிழ் கற்கலாம் கற்பிக்கலாம் அவையார் பாடசாலை நிறுவனரும் எனது ஆர்வீர் சகோதரர் செந்தமிழன் சீமானவர்களே என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய வறுமலி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்களே கழகத்தின் கண்மணிகளே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநில கல்லூரியில் மாணவனாக இருந்தபோது முதல் முதலாக இந்த பசும்பொன்னுக்கு வந்தேன் நான் சிறைச்சாலைகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் நான் வரையலாது நாற்பத்தி ஒன்பதாவது தேதியாக நான் கலந்து கொள்கிறேன் பசுமன் தேவர் திருமகனார் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு ஐயருக்கு பக்கத்துடையாக அறிக்கை விட்டு கலவரம் செய்ய யாராவது நினைத்தால் அடியதும் நான் ஆலயத்துக்குள்ளே வருவேன் விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு என்று எச்சரிக்கை அறிக்கை விட்டார் யாரும் தடுக்க முன்வரவில்லை இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தேவேந்தர் கோல மக்கள் பலருக்கு அவருடைய பூர்வீக நிலைகளிலே உழுது பயிரிட்டுக் கொள்ள அனுமதி கொடுத்தார் தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசுமொன் தேவர் திருமகனார் ஆவார் நான் சின்னஞ்சிறு வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசுமன் தேவர் திருமகனார் என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார் அதன்படியே அவர் வேலை வேண்டும் அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம் பிடரி சிகை அப்படி சுருண்டிருக்கும் ஆஜாரமாக தோற்றம் அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும் ஒருமுறை முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் வரித்த போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு தலகத்தராக தென்னாட்டிலே அவர் நேதாஜியாக வலம் தான் பசும்பன் தேவர் திருமகனார் அவர் தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டுக்கட்டு எங்கேயும் போனதில்லை லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார் இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும் முக்குலத்தோர் சமூகத்தினரும் தேவேந்திர மக்களும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள் கசப்புகள் எல்லாம் கடந்த காலத்தோடு மறைந்து போகட்டும் வேற்றுமைகள் எல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும் அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்பது போல சகோதர மாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள் நிலத்தை நம்பி உழுது பயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கி பெறுகட்டும் அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும் சாதிவத சடக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசுமன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தை மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய தன்மானத்திற்கும் வீரத்திற்கும் இளைஞர் உள்ளகுகளில் புயல் வீசி வருகிற என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே இங்கே வந்தது எனக்கு இல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது அவரது முயற்சிகளும் வெற்றி வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதெல்லாம் காலம் நடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு அந்த எதிர்ப்புல இருந்து பசுமன் தேவர் திரும்புகிறாரே அன்னைக்கு சொன்ன உணர்வோடு இருந்த மக்களே அது வெளியில இல்லையே பாரத கத்ரா அவர் வந்து ஆமா அவர் நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவர் வந்து பார்த்தாரு அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா காலையோட நான் அவர்கிட்ட பேசுவேன் நானே எங்கள் அண்ணனா அம்மா இறந்ததுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா நின்று போயிட்டோம் ஆமா அடிக்கப்பட்டு வீட்டுக்கே எங்க அம்மா இறந்தப்ப ராத்திரியோட ராத்திரியா ஸ்ரீமார் வளட்டாரு எனக்கு தொடரும் தொடரும் அடியே தென்னபா அடேய் சவாரை யாரையா போட்டயா போட்ட என்ன போட்டேங்கடா தா தரிக்கிறீங்க இங்க வந்து போட்டே போறாங்க வாடா இங்கட்டு வாடா அண்ணா தமிழ் பேரினப் பெருமக்கள் தங்களின் இதய தெய்வமாக குலதெய்வமாக போற்றி கொண்டாடுகிற எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் ராமலிங்க தேவர் அவர்களினுடைய புனித புகழ் போற்றுகிற நாள் இன்று இன்றுியலை கூடாது பதவி என்பது மக்களுக்கு சேவை செய்யத்தான் என்கிற எண்ணம் கொண்டவனிடத்தில் அதிகாரம் இல்லை என்றால் மக்களின் நலன் என்பது கனவாகி போய்விடும் என்று அறிவுறுத்திய அறிவு பேராசான் உன்கிரகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்ற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பு இருகணம் இருகரமும் இணைத்து குவித்துத்தான் வணங்குகிறோம் அதனால் மனித பிறப்பில் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது ஒரு மனிதனை அவனுடைய குணத்தை வைத்துத்தான் மதிப்பிட வேண்டுமே ஒளியரன் என்று முழக்கமிட்ட சத்தியத்தின் மகன் எளிமை உண்மை நேர்மை தூய்மை எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு மகான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று எங்களுடைய மறை பெருமகனார் போதித்த அந்த மறைமொழியில் கூறியது போல ஒரு மனிதன் வாழுகிறபோது போது சிறப்பாக அவன் தெய்வமாகலாம் என்பதற்கு சான்று எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் தன் வாழ்க்கையை அப்படி வாழ்ந்து காட்டிய ஒரு மனித புனிதர் ஒருவனுக்கு பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம் ஆனால் அவன் இறப்பு அவன் மறைவு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற புரட்சி மொழி பொன்மொழிக்கு ஏற்ப எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் வாழ்ந்து காட்டி தன் வாழ்க்கை வரலாற்றை வருங்கால தலைமுறை பிள்ளைகளுக்கு படித்து பயணிக்கக்கூடிய பாடமாக தந்தவர் பாதையாக தந்தவர் அவருடைய புகழ் போற்றுகிற இந்த புனித நாளில் அவருடைய பேர பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் மகிழ்கிறோம் இந்நன்னாளில் ஏற்கிறோம் அவர் கண்ட கனவை நிறைவேற்ற இந்த தீய ஆட்சி முறை அரசியல் முறையை ஒழித்து நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம் என்ற உறுதியை அவர் பிறந்து வாழ்ந்து நின்ற மண்ணில் நின்று அவர் பிள்ளைகள் உறுதியேற்கிறோம் எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் நன்றி வணக்கம் ஆமா அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு நீங்க பாக்குறீங்க அது வந்து உங்களுக்கு தெரியுது அந்த கரும்பு வாழத்தாரலாம் என் மக்களை வந்து அதே எங்க தாத்தா கோயில்ல வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுட்டு போறது ரொம்ப அச்சிங்கமா இருக்கு அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்துல கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வல்லல் அங்கே இருல எங்கள் மக்கள் வந்து வாழத்தாரையும் கரும்பையும் பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கண்ணியமற்றதா இருக்குதுன்னு பாருங்கள் அவரை பெருமைப்படுத்துதா இருக்காது சிறுமைப்படுத்துமா இருக்கும் இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யாரை யாரை சொல்லுங்க சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு எவ்வளோ வரவேற்பு கொடி நீங்கள் வளைவுக்கு அங்கே கட்டிக்கிறீங்க கோயிலுக்குள்ள நீங்கள் கட்டக்கூடாதுங்கிறத என்னுடைய கோட்பாடு இப்போ எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க திமுக கொடிதான் இருக்கு இந்த வாட்டி இந்த வாழைத்தாரோடு கட்டாமல் வெறும் வாழை மரத்தை கட்டிருக்காங்க எப்படியும் கட்டுவோங்குறீங்க அது அது இது குறைக்கணும் வருங்காலங்களில் குறைக்கணும் நீங்கள் இப்போ ஆற்றுல அழகரை இறங்கும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும் போது நீங்கள் கட்சிக்குடி கட்டுறீங்களா இப்போ திருச்செந்தூரில் இப்போ நடந்தது திருமணம் நடந்தது அதில் திருக்கல்யாணத்தில் வந்து திரு நீங்கள் வந்து கட்டினீங்களா சூரசம்ஹாரத்திலாம் அப்போ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல் கொண்டு போகிறத நாங்கள் வெறுக்கிறோம் இதோட இந்த ஆண்டோட நிறுத்திக்கணும் அப்படிலாம் தேவையில்லாம நாங்க பிடிங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும் அதெல்லாம் ஆட்சியாளர்கள் செய்கிற அட்டுலியும் நீங்க நினைச்சு பாருங்க இதெல்லாம் தேவையா நீங்க கோயிலுக்குள்ள இப்படி வர்றது நேர் எதிர் நேர் எதிர்கொள்க இப்ப என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினத நான் வெறுக்கிறேன் அவர் இருந்தா நீ சாத்திருப்பியா வாழ்நாளில் நான் கூட சின்னதாக ஒரு மோதிரம் போட்டிருக்கேன் ஒரு பொட்டு தங்க அணியாத ஒரு மகானவர் சிலுக்கு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன் புரியுதா உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்க வந்து தங்கத்தை போட்டு அது மூடி மீதாது அவர் விரும்பினாரா அவர் கேட்டாரா நீங்க